உங்கள் வாழ்க்கை தேக்கமாக இருக்கிறதா? மனசுக்குள் ஒரு பாரம், ஒரு தயக்கம், ஒரு இனம் புரியாத பயம் இருக்கிறதா? கடந்த கால தவறுகள், நீங்கள் செய்த சறுக்கல்கள் உங்கள் மனதை அழுத்துகிறதா? யாரிடமும் சொல்ல முடியாத, பகிர முடியாத ஒரு ரகசியச் சுமை உங்கள் இதயத்தை நெரிக்கிறதா? அப்படியானால் இந்த 20 வினாடிகள் உங்களுக்கான வாழ்நாள் திருப்புமுனையாக அமையலாம். இங்கே இந்த வீடியோவில் வெறும் ஒரே ஒரு இஸ்திஃபார் தொழுகை, அதுவும் வெறும் 2 ரகத், உங்கள் விதியை மாற்றி அமைக்கும் சக்தி கொண்டது என்பதை இப்போது நீங்கள் உணரப் போகிறீர்கள். இது வெறும் சடங்கு அல்ல, உங்கள் வாழ்க்கையை மாற்றியமைக்கும் ஒரு சக்தி வாய்ந்த ஆன்மீக திறவுகோல். இஸ்திஃபார் என்றால் அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்பது என்று பொதுவாக புரிந்து கொள்கிறோம். ஆனால் இது வெறும் வார்த்தை அல்ல, ஒரு மனப்பூர்வமான ஒப்புதல். நாம் தவறு செய்தோம் என்பதை ஒப்புக்கொண்டு அதை மன்னிக்கக் கோரும் பணிவான வேண்டுகோள். ஆனால் அதை ஒரு தொழுகையாக அமைத்தால் அதன் சக்தி இரட்டிப்பு. தொழுகை என்பது அல்லாஹ்வுடன் நேரடியாக பேசும் ஒரு வழி. அதில் இஸ்திஃபார் இணைந்தால் நம் மன்னிப்பு கோரிக்கை ஒரு புதிய பரிமாணத்தை பெறுகிறது. அது வெறும் வாய்மொழி பிரார்த்தனை அல்ல, உடல், மனம், ஆன்மா அனைத்தும் ஒன்றிணைந்து அல்லாஹ்விடம் சரணடையும் ஒரு செயல். குரானில் அல்லாஹ் அழகாகச் சொல்கிறான், நபியே, நாம் ஒரு பெரிய அருளை அவர்களுக்கு திறந்து வைத்திருக்கிறோம். ஆனால் அவர்கள் இஸ்திஃபார் செய்கிறார்கள். இது வெறும் ஒரு வசனம் அல்ல, இது ஒரு தெய்வீக ஒப்பந்தம். நாம் நம் குற்றங்களை ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கேட்கிறோம். அவன் அதற்கு பதிலாக தன் அருளின் கதவுகளை திறந்து விடுகிறான். நம் வாழ்வாதாரம், உடல் நலம், மன அமைதி என எல்லாவற்றிலும் பரக்கத் கிடைக்கிறது. ஹதீஸ் இதை இன்னும் மென்மையாக ஆனால் ஆழமாகச் சொல்கிறது. யார் தொழுகை முடிந்து 100 முறை இஸ்திஃபார் சொல்கிறாரோ அவருடைய தவறுகள் தூசி போல பறக்கும். 100 என்பது வெறும் ஒரு கணக்கு அல்ல, அது நம்முடைய நிய்யத்தை பொறுத்தது. நம்முடைய மனப்பூர்வமான எண்ணம், தூய்மையான நோக்கம்தான் முக்கியம். 2 ரகத் தொழுகையில் நாம் நிய்யத்தை உறுதியாக வைத்து பிறகு மனமுருக மன்னிப்பு கேட்டால் அது 100 முறையை மிஞ்சும். நம் இதயத்தின் ஆழத்திலிருந்து வரும் ஒரு உண்மையான இஸ்திஃபார் ஆயிரக்கணக்கான வாய்மொழி இஸ்திஃபாரை விடச் சக்தி வாய்ந்தது. இதன் பலன் என்ன? பாவ மன்னிப்பு, நம் ஆன்மா சுத்திகரிக்கப்படுகிறது. ரிஸ்க் அதிகரிப்பு, நம் வாழ்வாதாரத்தில் பரக்கத் ஏற்படுகிறது. எதிர்பாராத வழிகளில் செல்வமும் வாய்ப்புகளும் வருகின்றன. மன அமைதி, நம் உள்ளத்திலிருந்த குழப்பங்கள் நீங்கி நிம்மதி குடிகொள்கிறது. குடும்பத்தில் பரிவு, உறவுகளில் பாசமும் அன்பும் பெருகும்.